மறக்க முடியாத கஸ்தூரி ராஜாவின் படங்கள். பழைய படங்களை நீங்க பாக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள எத்தனை பேருக்கு டைரக்டர் கஸ்தூரி ராஜாவை பத்தி தெரியும்? டைரக்டர் விசு கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்த்ததுக்கு அப்புறமா நடிகர் ராஜ்கிரண் நடிச்ச என் ராசாவின் மனசிலே படத்தை டைரக்ட் பண்ணி தமிழ் சினிமால ஒரு தனி டைரக்டரா இவர் அறிமுகமானாரு. இதுல பெரும்பாலும் கிராமத்து கதைகளை மையமா வச்சு மட்டும்தான் இவர் படங்களை எடுப்பாரு. ஆனா அன்னைக்கு இவர் எடுத்த படங்களை இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பார்த்தா கூட கொஞ்சம் கூட பிசுறு தட்டாம இருக்கும். வேற லெவல் படங்களை டைரக்ட் பண்ணி வச்சிருக்காரு. இவர் எடுத்த ஒரு சில படங்களை நான் சொல்றேன், கண்டிப்பா நீங்க அந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் என் ராசாவின் மனசிலே டைரக்டர் கஸ்தூரி ராஜாவோட முதல் படம் தான் இந்த படம். இந்த படத்துல ராஜ்கிரண் மற்றும் மீனா நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையில இந்த படம் வெளிவந்திருக்கும். இந்த படம் கிட்டத்தட்ட வெள்ளி விழா கண்டது அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமா kasthuri raja முதல் படத்திலேயே வெற்றி இயக்குனரா தமிழ் சினிமாக்குள்ள வலம் வந்துட்டு இருந்தாரு. அடுத்து நம்ம பார்க்க போற படம் சோலையம்மா. kasthuri raja இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் இது. இந்த படத்துல ராகுல் மற்றும் சுகன்யா நடிச்சிருப்பாங்க. கஸ்தூரி ராஜாவோட இரண்டாவது படத்துக்கு தேவா இசையமைச்சிருப்பாரு. இந்த படத்தை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துக்கு ஈக்குவலா இதுலயும் சூப்பரா டைரக்ஷன் பண்ணிருப்பாரு. இந்த படம் யூடியூப்ல பல மில்லியன் வியூஸ்ல இருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை மறக்காம பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எட்டுப்பட்டி ராசா. எட்டுப்பட்டி ராசா படத்துல kasthuri raja டைரக்ட் பண்ணது மட்டும் இல்லாம அந்த படத்தோட எல்லா பாட்டையும் இவர் தான் எழுதியிருந்தாரு. இதுல பஞ்சு மிட்டாய் பாட்டு ஒரு ஞாபகம் இருக்கா? அதுக்கு நம்ம இன்னைக்கு வர வைப் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயாச்சு. ஆனா இன்னைக்கு வர நம்ம இந்த பாட்டுக்கு வைபா தான் இருக்கோம். இந்த படத்துல நடிகர் napoleon நடிச்சிருப்பாரு. அவரோட kollywood சினிமாலேயே மிகப்பெரிய திருப்பு முனையா இருந்தது இந்த படம் தான். இன்னைக்கு napoleon இவ்வளவு பெரிய ஆள் ஆனதுக்கு காரணம் இந்த எட்டுப்பட்டி ராசா படம் தான். மறக்காம இதை பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என் ஆசை ராசாவே. சிவாஜி கணேசன், முரளி, ராதிகா, ரோஜா, சிவலட்சுமின்னு நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அந்த அளவுக்கு பெரிய ஹிட் ஆகல, கொஞ்சம் ஆவரேஜான படம் தான். தெரு நடன கலைஞர்களோட வாழ்க்கையை மையமா வச்சு இந்த படம் எடுத்திருப்பாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு டிசர்வான படம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா படத்துல ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் சொதப்பினதுனால படம் கொஞ்சம் ஓடல. ஆனா நீங்க இதை கண்டிப்பா பாருங்க. எதுக்காக பார்க்கணும் அப்படின்னா முரளி, சிவாஜி கணேசன் இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் தாறுமாறா இருக்கும். கூடவே ராதிகாவும் சேர்ந்திருப்பாங்க, பெட்டரா இருக்கும். இந்த படத்தை நீங்க சர்ச் பண்ணும்போது ரேட்டிங்ல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஸோ அதை வச்சு பார்க்காம இருந்துடாதீங்க. இந்த படத்தை ஒரு வாட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வீர தாலாட்டு. இந்த படத்தை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த படத்தை பாருங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. பட் இது கொஞ்சம் ஆவரேஜான படம் தான். kasthuri raja டைரக்ட் பண்ணதுலயே கொஞ்சம் மொக்கையான படம் அப்படின்னா இதுதான். பட் நீங்க இதுவரை பார்த்ததே இல்லைன்னா ஒரு வாட்டி கண்டிப்பா பார்க்கலாம். இந்த படத்துல ராஜ்கிரண், ராதிகா, லக்ஷ்மி, முரளி, ரோஜான்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரு முன்னணி கதாபாத்திரமா தான் இருக்கும். இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாரு. எதுக்காக இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா இளையராஜாக்காக பார்க்கலாம். இந்த படத்துல இருக்கக்கூடிய எல்லா பாடல்களும் ஹிட். நைன்டீன் நைன்டி எயிட் அந்த டைம்லலாம் வீர தாலாட்டு படத்துல என்ன இருக்குன்னு தெரியாது. பட் பாட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தை மேக்சிமம் யாரும் பார்க்காட்டாலும் அதுல இருக்கக்கூடிய பாட்டை எல்லாருமே கேட்டிருப்பாங்க. kasthuri raja டைரக்ஷன்ல ராஜ்கிரண், ராதிகா, முரளி, ரோஜா இவங்க எல்லாருக்குமே இது ரெண்டாவது படம். ஆல்ரெடி ராஜ்கிரனுக்கு ஒரு ஹிட் படத்தை கொடுத்தாச்சு.
ஆனா ராதிகா, முரளி, ரோஜாக்கெல்லாம் எந்த ஒரு ஹிட் படத்தையும் இவர் கொடுத்தது இல்ல அப்படின்னா இந்த படத்துல எல்லாரையுமே ஒரு முன்னணி கதாபாத்திரமா வச்சு எடுத்திருந்தாரு. பட் படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது துள்ளுவதோ இளமை படம். dhanush ஃபேன்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை மறக்கவே மாட்டீங்க. ஏன்னா dhanushக்கும் ரொமான்ஸ் பண்ண வரும் அப்படின்னு அவர் காமிச்ச படமே இதுதான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த படத்தை இவங்க ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துல கஸ்தூரி ராஜாவோட மூத்த மகனான டைரக்டர் செல்வராகவன் தான் திரைக்கதை எழுதியிருப்பாரு. அவரோட ரெண்டாவது மகனான நடிகர் dhanush வந்து ஹீரோவா அறிமுகமாயிருப்பாரு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அவங்க அப்பா மூலமா தான் dhanush உள்ள வந்தாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம்ல அவர் பாக்குறதுக்கும் பெருசா நல்லா இருக்க மாட்டாரு, ஆக்டிங்கும் பெருசா பண்ணல. சோ இவரோட நெப்போட்டிசம் மூலமா தான் இவர் இங்க வந்தாரு அப்படின்னு நிறைய அடி வாங்கியிருக்காரு dhanush ஆரம்ப காலத்துல. kasthuri rajaக்கு இப்போ எழுபத்தெட்டு வயசாகுது. அவர் இன்னும் நிறைய படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ இல்ல, ஆரம்பத்துல இருந்தே நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பட் இதை ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. இப்போ நான் சொன்ன எல்லா படத்தையும் நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. பார்த்துக்கிட்டு அவரோட வேற ஏதாவது படம் கிடைக்குதா அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணுங்க. இல்லைன்னா நான் இந்த வீடியோவோட கமெண்ட்லயே வேற சில படங்களை மென்ஷன் பண்றேன், அதையும் முடிஞ்சா பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.